கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த எட்டாம் மாதம் வெள்ளிக்கிழமை ரெண்டாம் தேதியில் இந்த காலவேளையில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி அநேகர் பார்க்குறீங்க, அநேகர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அநேகர் மற்றவரோடு கூட பகிர்ந்து கொள்கிறீங்க. எனக்கு சில நண்பர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் போடுற அன்றைக்கி ஒரு ஆட்டோ டிரைவர் கூட சொன்னாங்க, நாங்கள் அதை ரொம்ப பார்க்குறோம், கவனித்து பார்க்குறோம் அப்படின்னாங்க. சிலர் என்ன செய்கிறாங்கன்னா தங்கள் நண்பர்களுக்கு என்ன செய்கிறாங்க, பகிர்ந்து சொல்கிறாங்க, அதை நீங்கள் அதை என்ன செய்யுங்க, கவனித்து பாருங்கன்ட்டு. ஆனால் அப்படின்னாலே இந்த ரெண்டாம் தேதியில் ஒரு காரியம் நான் உங்களுக்கு மத்தியில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு இருக்கிற இந்த ரெண்டாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்னு. கிறிஸ்துவுக்குள் ஒரு மனிதன் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்கிற எனக்கு எப்பொழுதும் வெற்றி அப்படின்னு சொல்லி ஃபாதர் பெர்க்மன்ஸ் கூட பாடியிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ்க்கை நமக்கு எல்லாருக்கும் மிக மிக அவசியமான ஒரு காரியம், அவசியமான அத்தியாவசியமான ஒரு காரியம். நீங்க உலகம் முழுவதையும் சம்பாதித்து ஆதாயப்படுத்தி கொண்டாலும் உங்க ஆத்மா நஷ்டப்பட்டால் உங்களுக்கு முழுசும் நஷ்டம் தாங்க, நஷ்டம்தான். உலகத்தை சார்ந்து உலகத்துக்காக ஓடாதீங்க. என்னத்தை திம்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை சேர்ப்போம், என் பிள்ளைகளுக்கு என்ன செய்வோம், அதெல்லாம் இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவைகள் உங்களுக்கு வேண்டும் என்று உங்கள் பரம பிதா அறிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனபடினாலே இந்த கிறிஸ்துவுக்குள் வந்தவர்கள், அதாவது சிலர் சொல்லுவாங்க இவர் கிறிஸ்துவுக்குள்ள மரிச்சார் அப்படிம்பாங்க. கிறிஸ்துவுக்குள்ள மரித்தார் என்றால் முதலாவது கிறிஸ்துவுக்குள் வந்திருக்க வேண்டும், இரண்டாவது கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்திருக்க வேண்டும், மூன்றாவது அவருக்குள் நிலைத்திருக்க வேண்டும், நாலாவது மரித்திருக்க வேண்டும். இப்படி மூன்று காலங்களை கடந்த பின்புதான் அவருடைய மரணம் பிரியும் பொழுது, சுவாசம் பிரியும் பொழுது அவர் கர்த்தருக்குள்ள மரித்தார். அவருடைய நற்சாட்சிகள், அவர் நற்குணங்கள், நற்கிரியைகள் இவைகள்லாம் சொல்லும், நல்ல மனிதன் என்று சொல்லும். இப்ப நம்முடைய வாழ்க்கையில கூட பாருங்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி என்று சொல்லுகிறார். புது சிருஷ்டிக்கு தேவை என்ன? தேவனுடைய வார்த்தை. ஆனால் தான் பேதுரு புஸ்தகத்துல ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரத்துல அவர் சொல்றாரு, ரெண்டாம் வசனத்தில் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல களங்கமில்லாத திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையா இருங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு புது சிருஷ்டியா இருக்கிறீங்க, ஆனால் வேத வசனத்தின் மேல் வாஞ்சை வேணும், ஒரு விருப்பம் வேணும், ஒரு தாகம் வேணும். காலையில் எழு சில நல்லவர் நல்ல நல்ல சில காரியங்கள் சொல்லுவாங்க. பரிசுத்த வேதாகமத்தை படித்து அவைகள் உள்ள கருத்துக்களை உள்வாங்கி வாழ்வதற்காக கொடுக்கப்பட்டதான் பரிசுத்த வேதாகமம். இந்த வேத புஸ்தகம் நம்ம கையில் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? சோத்திரம். ஜெர்மன் தேசத்திலிருந்து வந்த ஒரு அருமையான பரிசுத்தவான் சீகன்பால்க் என்கிற ஒரு மனுஷன் மூலமாக, ஒரு பரிசுத்தவான் மூலமாக நமக்கு இந்த வேத வசனம் கொடுக்கப்பட்டுச்சு. மொழி அறியாத, பாஷை அறியாத மனுஷன் வந்து நமக்கு இந்த வேத புஸ்தகத்தை இன்னைக்கு எழுதி நம்ம கையில கொடுத்துருக்கிறார். இதை படிங்கன்னு சொன்னா சில ஆட்கள் தலைக்கு மாட்டில் வச்சு தூங்குறாங்க. எங்க கட்டில் இருக்குல்ல, கட்டில் கட்டில் தலைக்கு மாட்டில் எதுக்கு பயந்தாச்சுன்னா பைபிள் இருக்குல்ல அப்படின்றாங்க. சிலர் முத்தம் கொடுக்குறாங்க, சிலர் மார்போடு வச்சு அப்படி படுத்துக்கிடுறாங்க. அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. வேத வசனம் உள்ளே போக வேண்டும். அதுதான் சொல்லாரு, புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கம் இல்லாத, இது களங்கம் இல்லாத பரிசுத்தமான ஞானத்தை பிறப்பிக்கக்கூடிய, அறிவை பிறப்பிக்கக்கூடிய, ஆற்றலை பிறப்பிக்கக்கூடிய, தேவ சமாதானத்தை பிறப்பிக்கக்கூடிய, தேவ சந்தோஷத்தை பிறப்பிக்கக்கூடிய மகிமையான வார்த்தைகள் உள்ளே இருக்கிறது. இது உள்ளே வர வரதான் நமக்கு ஞானம், அறிவு, விவேகம், ஆரோக்கியம் வருகிறது. மரணம் இல்லாத வாழ்வு இதற்குள்ளே இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து வாழத்தக்கதாகத்தான் இந்த திருவசனத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், வாசித்து அறிய வேண்டும். ஆனவனாலே திருவசனத்தின் மேலே, ஞானப்பாலின் மேலே வாஞ்சையா இருந்து அதில் இரவும் பகலும் அந்த வேதத்தில் தியானமாக இருந்து படிக்கிற மனுஷன் பாக்கியவான், தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் புது சிருஷ்டிக்கு ஒரு வாஞ்சை வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். பழைய சிருஷ்டிக்கு அல்ல, பழைய மனுஷனுக்கு அல்ல, பழைய வாழ்க்கைக்கு அல்ல, புதிய வாழ்க்கை, புதிய மனுஷன், புதிய சிருஷ்டிக்கு இந்த வசனம், இந்த களங்கமில்லாத ஞானப்பால் உள்ளே இருந்து செயல்பட கர்த்தர் உதவி செய்வீராக. வசனத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவர் மேலும் தேவ பிரசன்னம், தேவ மகிமை ஆண்டவரே தங்கி தாபரிக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. நிறைவுண்டாகட்டும். கனப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.